ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம். எஸ்விஎஸ் அக்மார் கடலை மாவு மற்றும் அரிசி மாவு, hundred percent taste, hundred percent ஆரோக்கியம்.
கீழ்வானம் வெள்ளென்றே எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதே கலமுடைய பாவாயெழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்றே நாம் சேவித்தால் ஆவயன்றாராய்ந்து அருளேலோரியம் பாவாய்.
மூன்றாவது தோழியை ஆண்டாள் சென்று எழுப்புகிறாள். முதல் ஐந்து பாடல்களில் தோழிமாரை எழுப்பாமல் மார்கழி மலை margali மாதத்தினுடைய அருமைகளெல்லாம் சொல்லி, பெருமைகளெல்லாம் சொல்லி, ஓங்கி உலக உலகளந்த உத்தமனுடைய அருமையை சொல்லிவிட்டு ஆறாவது பாடலிலே முதல் தோழி, ஏழாவது பாடலில் இரண்டாவது தோழி எழுப்பிக் கொண்டு மூன்றாவது தோழியை எழுப்பச் செல்கிறார்கள். அப்படி எழுப்பச் செல்கிற போது அந்த தோழியை அவள் என்ன சொல்லி எழுப்புகிறாள் என்றால், பாரடி பெண்ணே, கிழக்கே சூரியன் உதிப்பதற்கான அடையாளமாக வானம் சிவந்திருக்கிறது. கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். நீ ஒரு காட்சியை பார்க்கணும். எப்படின்னா, இங்கே ஆயர்பாடியில் காலையில் மாடுகள் எல்லாம் மேய அனுப்புவாங்க, மேய்ச்சலுக்கு கூப்பிட்டு போவாங்க. அந்த மாடுகள் இரவு புறம் கொட்டில் அடைஞ்சிருது. காலையில் அவுத்து விட்டோன்னே என்ன செய்யுமா, வீட்டு பக்கத்தில் இருக்க புல்லில் அந்த பனியோடு சேர்ந்து அதை சாப்பிடுமா. அதான் அந்த சிறுவீடுன்னு பேர். வீட்டுக்கு பின்பக்கத்தில் கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் தான் மேய போகுமா. நம்ம இப்போ இந்த அப்பிடைசர் எடுத்துக்கிறோம்ல, அது மாதிரி சூப் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கிற மாதிரி. கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். ஒரு பக்கம் மாடுகள் மேயிறது, சூரியன் உதிக்கிறது, நீ இதெல்லாம் பார்க்காம படுத்திருக்கிற.
மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவான் வந்து நின்ற கோதுகளமுடைய பாவாய். சரி, மற்றவங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க, நாங்கள் என்ன செஞ்சோம்? அவங்களோடு சேர்ந்து கோயிலுக்காவது போயிருக்கணும். நாங்கள் போகாமல் உன் வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டோம். நீ கதவையும் திறக்கலை, வாயையும் திறக்கலை. கூவான் வந்து நின்ற கோதுகளமுடைய பாவாய், அது போவான் போகின்றார். நாங்கள் என்ன பண்ணோம், அவங்களையும் தம் நிப்பாட்டி இருப்பா இந்த பிள்ளையை கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்து நின்றுட்டு இருக்கோம் உன் வீட்டு வாசலில். நீ தூங்கிட்டு இருக்கியே நியாயமா? அது மட்டுமல்ல, நாம் பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாற்றிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாம் யாரை போய் பாட போகிறோம் தெரியுமா? பாடிப்பறை கொண்டு நாம் போய் யாரை பாட போகிறோம் தெரியுமா? மாவாய் பிளந்தானை. கம்சன் கண்ணனுடைய தாய்மாமன். எட்டாவது குழந்தை, தன் தங்கையின் வீட்டிலே பிறந்த எட்டாவது குழந்தை தன்னை கொல்லும் என்பதை தெரிந்து கொண்டு அதை கொல்வதற்கு எத்தனையோ முயற்சி செய்தான். ஆனால் கண்ணபெருமான் பிறந்தவுடனேயே இடம் மாறி ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் தறிக்கு வளர்ந்தவன் அல்லவா அவன். அவன் ஆயர்பாடியிலே வளர்வதை தெரிந்து கொண்டு அவனை வீழ்த்த வேண்டும் என்று ஒவ்வொருவராக அனுப்புகின்றான். பூதகி என்ற அரக்கியரை அனுப்பினான், அவளை கொன்றான் கண்ணன். இப்போது கேசி என்ற அரக்கனை இறக்கினான் அனுப்பினான், அவனையும் கொன்றான். குதிரை வடிவிலே வந்த அந்த அரக்கன், மா என்றால் குதிரை, மாவாய் பிளந்தானை. பிறகு அவன் துவாரகைக்கு சென்றபோது அங்கிருந்த அந்த அசுரர்களையெல்லாம், அங்கு மல்லர்கள் அவர்களெல்லாம் வீழ்த்தினான். மாவாய் பிளந்தானை மல்லரை மாற்றிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நமக்கு வேண்டியவற்றெல்லாம் அவன் தரமாட்டானா? அப்படிப்பட்டவனை சென்று நாம் பாட வேண்டாமா? நீ உறங்கிக் கொண்டிருப்பது சரியா என்று இந்த மூன்றாவது தோழியை எழுப்பியவுடன் அந்த தோழி எழுந்து வருகிறாள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த தோழியை காண்பதற்காக செல்லுகிறார்கள். இந்த அற்புதமான பாடலுக்கான விளக்கத்தை, வியாக்கியானத்தை திருப்பாவையிலே நீங்கள் காண வேண்டும்.
கோழி சிலம்ப சிலம்பும் கூறுகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினும் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் யூவாரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய்.
மாணிக்க வாசகர் தோழிமார் ஏழு தோழிமாரை எழுப்பிட்டு எட்டாவது தோழியினுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இந்த தோழி எழுப்புற போது இந்த பாட்டில் ஒரு ஆச்சரியம் இருக்குது. என்ன அப்படின்னா, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கிற சொல்லியிருக்கிற வார்த்தைகளை நாம் கேட்குறோம். இந்த ரெண்டு சொற்களும் அவர் எங்கிருந்து இருந்தார்? அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்றால் இந்த ரெண்டு சொற்களும் இந்த பாட்டில் இருக்குதுங்க. ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டு சொற்களும் இதுக்குள்ளே இருக்குது. இந்த எட்டாவது பாட்டில் எப்படி எழுப்புறாங்க பாருங்க. கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பவன் சங்கெங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை. பாருங்க, பரஞ்சோதி பரங்கருணை. கேளில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ, வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய், ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடையிலேயோர் எம்பாவாய். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார்கள் என்றால் அது எந்த பகுதியை எடுத்து பார்த்தாலும் வெள்ளக்கட்டியின் அனைத்து பகுதியிலும் இணைப்பது போல திருவெம்பாவை இப்போது பாடலாக இணைக்கிறது நமக்கு. தோழியே, ஒரு புறத்தில் கோழி கூவுகிற ஓசை உனக்கு கேட்டிருக்க வேண்டும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும். குருகு என்பது நீர்ப்பறவை. வீட்டிலே வளர்க்கிற கோழி சேவல் போன்றவை அதிகாலை நேரத்திலே கூவ கோழி கூவுமான்னு நம்ம கேட்குறோம். நியாயப்படி சேவல் தான் கூவும். ஆனால் உலக வழக்கு அப்படி இருக்குது. குருகு ஒரு பக்கம், அதாவது நீர்ப்பறவைகள் ஒரு பக்கம் சத்தமிடுது. ஏழில் இயம்ப இயம்பவன் சங்கங்கம். சரி, அந்த ரெண்டு சத்தமும் உனக்கு கேட்கல, கோழி கூவுனது கேட்கல, நீர்ப்பறவைகள் கத்துனது கேட்கல. அப்போ அந்த கோயிலில் சங்கூதுனாங்களே அதாவது உனக்கு கேட்டுச்சா? அதுவும் கேட்கல. கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கரணை கேளில் விருப்பொருளை பாடினோம் கேட்டலையோ. சரிப்பா, உனக்கு அந்த கோழி கூவுனது கேட்கல, குருகு கூவுனது கேட்கல, கோயில் சத்தம் கேட்கல, நாங்கள் வாசல்னு க கத்துறமே பாடுறோமே அதாவது உன் காதில் கேட்டுச்சா இல்லையா? ஆ, நீ என்ன செய்கிற? கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கனை பாடினோம் கேட்டலையோ, வாழி இதென்ன உறக்கமோ? பெண்ணே நல்லா இருப்ப, இப்படி தூங்குனேன்னா ரொம்ப நல்லா இருப்ப.
வாய் தர வாய், முதல்ல கொஞ்சம் பேசுமா. ஆழியா நண்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. இதுதான் நீ சிவபெருமான் மேலே வச்சிருக்க அன்பாக்கம். எங்களை வந்து கூப்பிடுவேன்னு சொல்லுவ, கூப்பிட வரல, நாங்களே வந்துட்டோம். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை. இந்த ஏழை பங்காளனுங்கிற வார்த்தையெல்லாம் பாருங்கள், ஒன்பதாம் நூற்றாண்டு வார்த்தைங்க. இன்றைக்கி நம்ம அரசியல் தலைவர்கள்லாம் சொல்கிற போது அவர் ஏழை பங்காளன்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம். ஏழைகளுக்கு அருளக்கூடிய பங்கினை உடையவன், அத்தகைய பெருமை மிகுந்தவனாகிய எம்பெருமானை நாம் சென்று பாடுகிறோம். அவன் ஊழி முதல்வன். அப்படிப்பட்டவனை பாட வந்திருக்கிறோம், வாசல்ல நிற்கிறோம், நீ எழுந்து வா பெண்ணே என்று அந்த பெண்ணை அழைத்த போது அந்த பெண் உள்ளிருந்து புறப்பட்டு வருகிறாள். அவளை அழைத்து கொண்டு அடுத்த தோழியை காண்பதற்கு அவர்கள் செல்லுகிறார்கள். இந்த பாட்டில் தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணைக்குரிய வார்த்தையாகிய கேளில் பரஞ்சோதி கேளில் பெருங்கருணை என்ற வார்த்தை இருக்கிறது. மாணிக்க வாசகரை பின்பற்றி வள்ளல் பெருமானும் பாடியிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்று.